மோடி சுட்ட வட அப்படிங்கிறாங்க இன்றைக்கு பிரதமராக இருக்கிறாரோ அவரே பிரதமர் அவரே இந்த எம்எஸ்பியை கொண்டு வருவதற்கு அவர் கையிலேயே எல்லா வாய்ப்புகளும் இருக்குது ஆனால் ஏன் கொண்டு வரல தமிழகத்தை வஞ்சித்து கொண்டே இருக்கிறார்கள் தமிழகத்துக்கு ஓரவஞ்சனை செய்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு நீங்கள் கற்பிக்க வேண்டிய பாடம் வருகிற தேர்தல் என்பதை கூடாது ஃபவுண்டேஷன் போட்டு சங்கல் எடுத்து வச்சு ஃபவுண்டேஷன் போடுறாங்க அதில் ஒரு சங்கல் கூட காணும் எங்கே போச்சுன்னா தம்பி உதவி எடுத்து வந்துட்டாரு மதுரை எய்ம்ஸ் போய் ராமநாதபுரம் கல்லூரியில் கொண்டு ஆரம்பிக்கிறாங்கன்னா இதை போல புத்தாலிகளை பார்த்தீங்களா தமிழகத்துக்கு செய்ய வேண்டிய உதவியை முதல்வர் மட்டுமல்ல நானும் சேர்ந்து இந்த தமிழத்துடைய துயர் துடைப்பேன் என்று பிராமிஸ் பண்ணிங்களா இல்லையா கேரண்டி கொடுத்தீங்களா இல்லையா உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் படிக்க பார்க்க பரிவசப்படுத்துகிறது கிங் டுவெண்ட்டி ஆப் டவுன்லோட் கிங் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு பதினான்காம் ஆண்டு நம்முடைய நாட்டினுடைய பிரதம மந்திரி என்னுடைய அன்புக்குரிய நண்பர் மோடி அவர்கள் பல்வேறு உறுதிமொழிகளை அவங்க பார்சலை சொன்னது கேரண்டி கேரண்டிகளை கொடுத்து விட்டு சென்றார்கள் பாராளுமன்றத்தில் கேரண்டி இருந்தால் சொன்னார் நான் கேரண்டி கொடுக்குறேன் கேரண்டி கொடுக்குறேன் கேரண்டி கொடுக்குறேன் உறுதிமொழி கொடுக்குறேன் உறுதிமொழி கொடுக்குறேன்னு சொல்லிகிட்டே இருந்தார் பேச்சு முடிகிற வரைக்கும் சரி கேரண்டினே வச்சுக்குவோம் உறுதிமொழினே வச்சுக்குவோம் அப்படிப்பட்ட உறுதிமொழிகள் ரெண்டாயிரத்தி பதினாலே கொடுக்கப்பட்ட உறுதிமொழிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நிறைவேற்றவில்லையே என்று நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்த அத்தனை இளைஞர்களும் தோழர்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் போ சகுப்பு சகோதரிகள் கேட்கிறார்கள் அது மட்டுமல்ல இன்றைக்கு புதிய காட்சியை அரங்கேற்றுகிறார்கள் மேடை தோறும் அல்ல நாட்டில் இருக்கின்ற எல்லா இடங்களிலும் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற நம்முடைய நண்பு நண்பர்கள் சகோதரிகள் பேச்சாளர்கள் மாவட்ட செயலர்கள் தலைமையில் இருக்கின்ற நண்பர்கள் எல்லோரும் யாருமே பாக்கி கிடையாது எல்லாரும் கையில் ஒரு வடை எடுத்துக்கிட்டாங்க அந்த வடையை காட்டுறாங்க மோடி சுட்ட வடை அப்படிங்கிறாங்க எப்படி சுட்டார்னா வாயால் வடை சுட்டு மோடி வாயால் வடை சுடுறாரு அப்படின்ட்டு கொடுத்த உறுதிமொழிகளை பற்றி அவர்கள் கிண்டல் அடிக்கிற பேசுகிறார்கள் ஒரு பிரதமரை பற்றி இவ்வளவு தாழ்வாக நான் பேசலாமா என்று கூட நேற்று தாம்பரம் கூட்டத்தில் நான் கேட்டேன் தாம்பரம் கூட்டத்தில் எஸ் ஆர் ராஜாவே அப்படி கை காத்த சட்டமன்ற உறுப்பினரே அப்படி கையில் வடைய வச்சுட்டு காட்டுறாரு ஒரு முப்பது நாற்பது மே நண்பர்கள் மேடையில் எண்ணிக்கிட்டே காட்டுறாங்க என்னை பேச உடம்பாடுகிறாங்க ஆக நான் பேசுவதோடு அவர்கள் மோடியினுடைய வாயால் சுட்ட வடை அவர்களுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது முக்கியத்துவம் தருகிறது சொன்னால் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் நம்முடைய நண்பர்கள் நம்முடைய தோழர்கள் நம்முடைய மக்கள் என்பதற்கு அடையாளம் தான் அது என்ன சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன சொன்னார் இந்த நாட்டில் இருக்கிற பெரிய பணக்காரர்கள்லாம் பதுக்கி வைத்தார்கள் கருப்பு பணத்தை பதுக்கி வைத்திருக்கிறார்கள் இந்த பணத்தை எல்லாம் எடுத்து கொண்டு போய் வங்கியில போட்டு வைத்திருக்கிறார்கள் டெபாசிட் செய்து வைத்திருக்கிறார்கள் அங்கே கேட்பார்கள் கிடையாது யார் வேணாலும் எவ்வளவு பணத்தை வேணாலும் பதுக்க வைக்கலாம் அந்த பணத்தை எல்லாம் கொள்ளையெடுத்து கொண்டு போய் சேர்த்த பணத்தை எல்லாம் நான் திரும்ப மீட்டு கொண்டு வருவேன் எனக்கு வாக்களிகள் என்று ரெண்டாயிரத்தி பதினாலில் பேசினார் ரெண்டாயிரத்தி பதினாலில் பேசின அவர் ஏன் இது வரைக்கும் இந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய் வீட்டுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் டெபாசிட் கொண்டு வந்து டெபாசிட் பண்ணுவேன்னு சொன்னார் ஏன் செய்யல அப்படின்னு இன்னைக்கு கேட்குறாங்க மகளிர்கள் கேட்குறாங்க சகோதரிகள் கேட்குறாங்க இன்னும் வரலையே வீட்டை தேடி ஆகவே அது மோடி சுட்ட வடை என்பதிலே அதுவும் இடம்பெறுகிறது அடுத்து ரெண்டு கோடி மக்களுக்கு ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை இல்லாமல் இருக்காங்க கண்ணீர் விட்டு எல்லாம் வேலை இல்லாம இருக்காங்க இந்த வேலை இல்லாத இளைஞர்களுக்கு நான் வேலை தருவேன் நான் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டிற்கு ரெண்டு கோடி தோழர்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவேன் பத்து வருஷம் ஆச்சு இருபது கோடி இளைஞர்கள் வேலை பெற்றிருக்க வேண்டும் கொடுத்தாரா இது ரெண்டாவது மோடி சுட்ட வட அடுத்து விலைவாசியை கட்டுப்படுத்துவேன் விலைவாசி கட்டுப்படுத்த எப்படி உதாரணத்துக்கு நான் விலைவாசியை கட்டுப்படுத்துவேன் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு இவர் ஒரு லிட்டர் பெட்ரோல் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பேன்னு உறுதிமொழி சொன்னார் கேரண்டி கொடுத்தார் அது நடந்ததா நூற்றி ரெண்டு ரூபாயில் இருக்கிறது அப்படியே இருக்கிறது நூற்றி ரெண்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு ரூபா டீசல் அன்றைக்கு யூபிஐ இங்க நாங்கள்லாம் இருந்த அரசாங்கத்தில் கேஸ் வில நானூறுரூபா இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறுபா இது மூன்றாவது மோடி சுட்ட வடை நான் கேட்குறேன் இப்படி விலைவாசை கட்டுப்படுத்தாது மட்டுமல்ல விவசாயிகளுக்கு உறுதிமொழி கொடுத்தார் விவசாயிகளை இந்த நாட்டில் இருக்கின்ற விவசாயிகளே கவலைப்பட வேண்டாம் இரண்டு மடங்கு லாபம் வருகின்ற அளவுக்கு உங்களுடைய எம்எஸ்பி உயர்த்தி தருவேன் என்று சொன்ன மினிமம் சப்போர்ட் பிரைஸ் ஆதார விலையை அதிகமாக்கி தருவேன் என்று அன்றைக்கு உறுதிமொழி கொடுத்தார் கேரண்டி கொடுத்தார் அதுவும் நடந்துதான் இதுவரைக்கும் நடக்கல இப்படி உறுதிமொழியை கொடுத்து கொண்டே போனார் ஆனால் இதுவரையும் அது மோடி சுட்ட அவர்கள் சுட்ட மோடி சுட்ட வழியாகத்தான் ஒழிய அது உண்மையாக நடைபெறவில்லை எதுவும் செய்யவில்லை என்பதை மிக மிக தெளிவாக அன்பு நண்பர்கள்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் இந்த எம்எஸ்பியை பற்றி பல பேருக்கு புரியல மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் குறைந்தபட்ச ஆதார விலை இதை தோற்றம் எப்படி தோற்றம் ரெண்டாயிரத்தி ஆறில் டாக்டர் சுவாமிநாதன் நாம் ஒரு சயின்டிஸ்ட் நம்ம கும்பகோணத்து சயின்டிஸ்ட் மிகப்பெரிய விஞ்ஞான அறிவியலாளர் அவர் என்ன பண்ணார் அரசாங்கத்தில் செயலாளர் இருந்தார் அதுக்கப்புறம் சி சுப்பிரமணிய செயலாளர் ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு அறிக்கை கொடுக்கிறார் என்ன அறிக்கை கொடுக்குறாருன்னா இந்த நாட்டில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு எம்எஸ்பி உடனடியாக வழங்க வேண்டும் என்று மன்மோகன் சிங் டாக்டர் மன்மோகன் சிங் அறிக்கை கொடுக்கிறார் எப்படிப்பட்ட அறிக்கை சொன்னால் என்ன செலவாகுதோ விவசாயிகளுக்கு அந்த விவசாயத்தில் இருக்கிற செலவு விட குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதம் அதிகமாக கொடுக்கணும் அப்படின்ட்டு ஆனால் அரசாங்கத்திரண்டு கொள்கை அதுக்கப்புறம் வந்து இரநூறு இரநூறு என்ன செலவாகுதோ அந்த இருந்த செலவு பிளஸ் இன்னொரு இரநூறு கொடுக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் முடிவு எடுத்தாங்க சரி அந்த முடிவை நிறைவேற்றுவதற்கு முதல்ல வந்து இரண்டாயிரத்தி ஆறுல பார்லிமெண்ட் டிஸ்கஸ் பண்ணுது பார்லிமெண்ட் டிஸ்கஸ் பண்ணி இது ரொம்ப தீவிரமாக அலசி ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம் அதனால இது வந்து என் மீட்டிங்லேயே விட்டுடுங்க என்டிசியே நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் அந்த நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் யார் உறுப்பினராக இருக்கலாம் எல்லா முதலமைச்சர்களும் உறுப்பினராக இருப்பாங்க இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை முதலமைச்சர்களும் உறுப்பினராக இருப்பாங்க அந்த என்டிசி மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க என்டிசி மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க இந்த முடிவை எல்லாரும் உட்காந்து தனித்தனியாக உட்காந்து மிக தீவிரமாக ஆலோசித்து என்ன விவசாயிகள் பிரச்சனை அதனால இதை ஒரு கமிட்டி இந்த நம்ம நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு கம குழுவாக அமைத்து அதுக்கு ஒரு தலைவரை தலைவர் நியமிக்க வேண்டும் சொல்லி தலைவர் யார் என்று கேட்கின்ற நேரத்தில் மன்மோகன் சொன்னார் வேண்டாம் அவர் எதிர்கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல குஜராத் முதல்வரே இருக்கணும் யார் மோடியே இப்போ இருக்கிற பிரதமர் அன்றைய அன்றைய மாநில மாநில முதலமைச்சர் அவரே இருந்தார் ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி ஏழில் என்டிசி டிஸ்கஸ் பண்ண பிறகு அவங்கள்ட்ட கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு அவர் என்ன பண்ண ரிப்போர்ட் கொடுக்குறாரு அதே மன்மோகன் சிங் திருப்பி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரிப்போர்ட் கொடுக்குறாரு என்ன கொடுக்குறாரு சொன்னால் மன்மோகன் சிங்கிட்ட கொடுக்கும்போது டாக்டர் மன்மோகன் சிங்ஜி த டைம் ஹஸ் கம் டு இன்ட்ரடியூஸ் எம்எஸ்பி டைம் நேரம் வந்துடுச்சு எம்எஸ்பியை உடனடியாக கொடுக்க வேணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொடுக்குறார் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொடுத்த கமிட்டி ரிப்போர்ட்டை கேபினட் கமிட்டி டிஸ்கஸ் பண்ணுது டிஸ்கஸ் பண்ணி அட்டார்னி ஜெனரலுக்கு அனுப்புது அட்டார்னி ஜெனரல் இந்த நாட்டினுடைய மிக உயர்ந்த வழக்கறிஞர் அவர் சொல்கிறார் எம்எஸ்பி சட்டம் கொண்டு வரலாம் ஆனால் கொண்டு வரதுக்கு முன்னால் இன்னும் ரெண்டு சட்டத்தை நீங்கள் கொண்டு வரணும் அந்த ரெண்டு சட்டத்தை கொண்டு வந்தால் இந்த சட்டம் நிலைக்கும் என்ன சட்டம் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் உணவு பாதுகாப்பு சட்டம் அதே போல லேண்ட் ஆக்ட் நில நிலத்தை வந்து உள்ள சட்டம் இந்த ரெண்டு சட்டத்தை நீ முன்னால கொண்டு வந்தால் தான் எம்எஸ்பி சட்டம் செல்லுபடியாகும் என்று அட்டான சொல்றார் உடனே முதல்ல நான் இங்கே அமைச்சராக ஆக்ட்டோ ரெண்டையும் கொண்டு வரும் ரெண்டும் கொண்டு வந்து இந்த சட்டத்தெல்லாம் கொண்டு கொண்டு வந்து அந்த எம்எஸ்பி சட்டத்தை கொண்டு வர்ற நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணு வந்துருது ரெண்டாயிரத்தி பதிமூணு இதே போல் காலகட்டம் தேர்தல் வர நேரம் தேர்தல் வந்துருச்சு தேர்தல் வந்தவுடனே யார் பிரதமர் இந்த நாட்டில் யார் இன்றைக்கு பிரதமராக இருக்கிறாரோ அவரே பிரதமர் அவரே இந்த எம்எஸ்பியை கொண்டு வருவதற்கு அவர் கையிலேயே இருக்குது எல்லா வாய்ப்புகளும் இருக்குது ஆனால் ஏன் கொண்டு வரல எம்எஸ்பி சட்டத்தை கொண்டு வருவதற்கு எல்லா தகுதியும் திறமையும் இருக்கிறது அது மட்டும் இல்லை மக்கள் உங்களுக்கு வாய்ப்பு அளித்திருக்கிறார்களே ஏன் இதை இதுவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கொண்டு வரவில்லை என்று கேட்புகிறார்கள் மக்கள் இன்னும் மோடி வட சுட்டுக்கிட்டே இருக்கார் அவர் கொடுத்த வாக்குறுதி தான் ஆனால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு அவர் கொண்டு வரவில்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் மிகப்பெரிய போராட்டம் விவசாயிகள் போராட்டம் முன்னூறு நாள் நடந்தது இந்தியாவினுடைய டெல்லிக்கு ஓரமாக இருக்கிற அத்தனை மாநிலங்களில் இருக்கின்ற எல்லோரும் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் முந்நூறு நாள் மழை வெயில் கொளுத்துற வெயிலில் மட்டும் இல்லை வின்டரில் அவளுக்கு நடுங்கிற குளிரில் அவங்க எல்லாம் உட்காந்துருந்து தர்ணா பண்ணாங்க போராட்டம் நடத்தினாங்க ஒருத்தரும் போய் கவலைப்படல இந்த நாட்டில் இருக்கிற பிரதம மந்திரி ஒரு நாள் கூட போய் பார்க்கல என்ன நடக்குதுன்னு தெரியாதவருக்கு எழுநூறு பேர் சத்தாங்க குளிரில் வெயிலில் எழுநூறு பேர் சத்தாங்க பட்டினியாக கடந்து கூட இந்த எழுநூறு பேர் இறந்து இவ்வளோ பெரிய போராட்டம் இறுதியாக விவசாயிகள் வெற்றி பெற்றார்கள் மூணு சட்டம் கருப்பு சட்டம் கொண்டு வந்த மூணு சட்டத்தையும் மோடி திரும்பி பெற்றார் அது மட்டுமல்ல உறுதிமொழியை வடித்தார் என்ன சொன்னார் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் என்ன உறுதிமொழியை மன்மோகன் சிங் எதிர்பார்த்தாரோ அதே உறுதிமொழி இவர் சொன்னார் எம்எஸ்பி சட்டம் நிச்சயமாக கொண்டு என்று விவசாயிகளுக்கு கொடுத்தார் அந்த எம்எஸ்பி சட்டம் இதுவரைக்கும் வந்ததா வரல இப்படி கேரண்டி கொடுத்து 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 மக்களை ஏமாற்றியவர் இன்றைக்கு மீண்டும் தேர்தலில் வந்து நிற்பதற்கு நம்முடைய அன்பு நண்பர்கள் எல்லாம் வழிவிடக்கூடாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் ஒரு லிட்டர் முப்பத்தஞ்சு ரூபா என்னாச்சு கொடுத்தாரா பத்து ஆண்டுகள் எங்க ஆட்சி முடிஞ்ச பிறகு இந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் முப்பத்தி லட்சத்து எண்பத்தி மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒரு கோடி இந்த அரசாங்கத்துக்கு போய் சேர்ந்திருக்கிறது எங்க இருந்து பெட்ரோலிய துறையில் மட்டும் இது நியாயமா இப்படி ஏமாத்துறீங்களே நியாயமா என்று கேட்பதற்கு வருகிற தேர்தலில் நீங்கள் கேட்க வேண்டும் அந்த நண்பர்கள் எல்லாம் சரி இது இந்தியா முழுக்க ஏமாத்தினது நம்ம ஊரை எப்படி ஏமாத்தினாங்க இந்த மெட்ரோ ரயில் திட்டம் எங்கே பார்த்தாலும் என்ன சார் எங்கே போனாலும் வழி இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்களே கஷ்டப்பட்டுட்டு வரீங்க டிராஃபிக்கில் எல்லாம் லேட்டாக வந்து சேர்றாங்க நம்முடைய நண்பர்கள்லாம் லேட்டாக வராங்க இதுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருக்கிறது மெட்ரோ ரயில் திட்டம் தான் இந்த ரயில் திட்டம் மொத்த மொத்த திட்ட மதிப்பீடு அறுபத்தி மூவாயிரம் கோடி அறுபத்தி மூவாயிரம் கோடிக்கான ரயில் திட்டத்தை பத்தொம்பதில் உருவாக்குறாங்க பத்தொம்போதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகருது பத்தொம்பது இருபதாவது வருஷத்தில் அவங்க ஃபவுண்டேஷனே போடுறாங்க உள்துறை அமைச்சரே போடுறாரு இது என்ன இந்த திட்டத்தினுடைய மதிப்பீடு அறுபத்தி மூவாயிரம் கோடினா முப்பதாயிரம் கோடி அவங்க போடணும் முப்பதாயிரம் கோடி நம்ம போடணும் சென்ட்ரல் ஸ்டேட் ரெண்டுமே சேர்ந்து நடத்துகிற மெட்ரோ ரயில் திட்டம் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கல ஏன் கொடுக்கலன்னா நிதி வரல எங்கே இந்த நிதி வரணும் ஜப்பானி சைடு இருக்குது ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் ஜப்பானுடைய ஜெயக்கா கொடுக்கணும் இவங்கெல்லாம் கொடுத்த பிறகு நான் சொல்லி இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத அர்த்தம் கொண்டே இருக்கிறார்கள் தமிழகத்தை வஞ்சித்து கொண்டே இருக்கிறார்கள் தமிழகத்துக்கு ஓரஞ்சனை செய்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு நீங்கள் கற்பிக்க வேண்டிய பாடம் வருகிற தேர்தல் என்பதை மறந்துவிடக்கூடாது அது மட்டும் இல்ல இந்த மதுரை எய்ம்ஸு என்ன செஞ்சது மதுரை எய்ம்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாலில் உருவாக்கப்பட்ட திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபவுண்டேஷன் போடுறாங்க மேடியே வரார் மதுரைக்கு வந்து ஃபவுண்டேஷன் போடுறாரு ஃபவுண்டேஷன் போட்டு செங்கல்லில் எடுத்து வச்சு ஃபவுண்டேஷன் போடுறாங்க அதில் ஒரு செங்கல் கூட காணும் எங்க போச்சுன்னா தம்பி உதயநிதை எடுத்து வந்துவிட்டாரு அதை எடுத்து வந்துடுவாங்க அப்போவே முதலமைச்சர் ஆகிட்டே போன தேர்தலில் எங்கே பார்த்தாலும் போகிற இடங்கள்லாம் உதய இந்த கல் பார்த்தீங்களா கல் பார்த்து என்னப்பா கல்னால் எய்ம்ஸ் கல் தான் மோடி வச்ச கல் மோண்டேஷன் போட்டது சொல்லிட்டு ஒரு ஆட்சியை உருவாக்கினார் மீண்டும் ஒரு ஆட்சியை இந்தியா கூட்டணி ஆட்சியை அதே கல் உருவாக்கும் அதே உதயநிதி உருவாக்கார் என்பதை நான் கொள்ள விரும்புகிறேன் ஆறு இடங்களில் வந்தது ஆறு இடங்களில் வந்து எல்லாமே இன்னக்குரேட் பண்ணி எய்ம்ஸ் நடக்குது ஆனால் நம்மூரில் மட்டும் மதுரை மட்டும் என்ன நாம் இன்னும் வழக்குறை காதையை தான் நடத்தி கொண்டிருக்கிறோம் மதுரையிலே கண்ணகி நடத்தினாலே பாட்டிய நெடுஞ்சொலி இருக்கும் அதை போல இன்னும் காதை இந்த மதுரைனால வழக்குறை காதை தான் வரும் போல இருக்கு சரி அது என்ன சொல்றேன் பாராளுமன்றத்தில் அஞ்சு வருஷமா கேள்வி கேட்டேன் நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க நான் செய்ய வேண்டிய கடமை உங்களுக்கு ஆட்ட வேண்டிய கடமை பல முறை ஆட்டியாச்சு அதில் நடந்த தகராறு ஸ்பீக்கர் இன்டர்ஃபியர் பண்ணதெல்லாம் நீங்கள் கண் கூட பார்த்துருப்பீங்க அமைச்சர் பார்த்து கேட்டேன் என்னாச்சுங்க மதுரை எய்ம்ஸ் ஒரு தடவை கேட்டேன் ரெண்டு தடவை கேட்டேன் கடைசியில் கோபமாக கேட்டாச்சு ஒரு ஆறு மாசம் விட்டேன் ஆறு மாதம் கழிச்சு திருப்பி கோபமாக கேட்டாச்சு என்னதான் நடக்குது செய்ய போறீங்களா இல்லையா அதை சொல்லுங்க வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு சொல்லுங்க சொன்னேன் இவ்வளவு கோவப்படாதீங்க நீ கோபடுற இல்லை நாங்க ஆரம்பிச்சாச்சு ராமநாதபுரத்தில் ஆரம்பிச்சிருக்கோம் இன்னத்தை ஆரம்பிச்சு ஐம்பது பேரை வச்சு ஆரம்பிச்சாச்சு மதுரை எய்ம்ஸை போய் ராமநாதபுரம் கல்லூரியில் கொண்டு ஆரம்பிக்கிறாங்கன்னா இதை போல புத்தக பார்த்தீங்களா ஐம்பது பேரை வச்சு நான் எய்ம்ஸ் மதுரையை அங்கே கொண்டு போய் நடத்திட்டு இருக்கேன் உங்களுக்கு தெரியாதான்னு கேட்குறாரு ராமநாதபுரத்துக்கு மதுரைக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் மதுரை எய்ம்ஸ் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி ராமநாதபுரத்தில் நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்கிறாரு சரி அதனுடைய தலைமை அலுவலகம் எங்கேயா இருக்குன்னு சொன்னால் அது பாண்டிச்சேரியில் இருக்கு முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி இப்படி ஒரு அலங்கோலம் ஒன்றிய அரசு நடத்தி கொண்டிருக்கிறது பார்வையாளராக இருந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கேட்கிறேன் இதற்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டாமா அதுக்கு கேட்கிறேன் என்ன காரணம் கேட்டா ஜெய்கா வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூறு கோடி மொத்தம் திட்டம் ஜெய்கா ஜப்பானீஸ் நிதி உதவி ஆயிரத்தி முந்நூறு கோடி அவங்க என்ன கூடுகல நாங்க என்ன பண்றது அப்படின்னு கைய வைக்கிறார் மந்திரி இது கேவலமா இல்லையா நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன் கார்பரேட் வசூல் கார்ப்பரேட் வரி வசூல் நாங்கள் ஆட்சியில் இருந்தப்போ இருபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் மொத்தமே இப்போ அவங்க ஆட்சியில் இருக்கிறப்ப முப்பத்தி மூணு பர்சன்ட் இந்த பர்சன்டேஜில் சொன்னால் தெரியாது இந்த பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் உங்களுக்கு தெரியுது இது ஒரு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் என்று நான் சொல்வது ஐம்பதாயிரம் கோடி பதினோரு பர்சன்ட் சொன்னால் அஞ்சு ஐம்பதாயிரம் கோடி இது பத்து வருஷம் சொன்னால் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி நாங்கள் ஆட்சி நடத்த விட இப்போ அவங்க அடித்தது ஐம்பத்தையாயிரம் கோடி எக்ஸஸ்ஸாக அவங்களுக்கு வரி வசூல் பண்ணியிருக்காங்க ஆண்டுக்கு இது தவிர ஆண்டுக்கு அஞ்சு லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுறாங்க ஏ ஆயிரத்தி எண்ணூறு கோடி உங்கள்கிட்ட வராதா இந்த அஞ்சு வருஷத்தில் நீங்கள் ஒதுக்கீடு செய்யக்கூடாதா எக்ஸஸ்ஸாக வசூல் பண்ணிங்களே அதுலேருந்து கொடுக்கக்கூடாதா இந்த கேள்வியை கேட்க வேண்டிய நேரம் இப்போது வந்திருக்கிறது நண்பர்களே நீங்கள் கேட்டு ஆக வேண்டும் என்று நான் நிச்சயமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் ஐம்பத்தாயிரம் அஞ்சு லட்சம் ஐம்பது ஐம்பத்தாயிரம் ஐம்பத்தி லட்சம் ஐயாயிரம் லட்சம் ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி பணத்தில் லட்சம் கோடி பணத்தில் ஆயிரத்தி எண்ணூறு கோடி வரல இந்த அறுபத்தி மூவாயிரம் கோடியில் முப்பதாயிரம் கோடி வரல கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டை நிச்சயமாக நீங்கள் ஓர ஓரவஞ்சனையில் ஈடுபடுத்துகிறீர்கள் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அது மட்டுமில்லை ஜிஎஸ்டி வருவாயா ஜிஎஸ்டி வருவாய நாலாயிரத்தி நாலு லட்சத்தி மூ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு கோடி வந்திருக்குது நேரடி வருவாயாக நாலு லட்சத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ஆக மொத்தம் எட்டு லட்சத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எண்பத்தஞ்சு கோடி வந்திருக்குது நாம் பெற்றது எவ்வளவு இதெல்லாம் எட்டு லட்சம் கோடி அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் தமிழ்நாடு மட்டும் நாம் பெற்றது எவ்வளவு ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தாயிரம் கோடி இதில் ஆயிரத்தி எண்ணூறு கோடி வராதா இதில் முப்பதாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்ய முடியாதா கேட்டுட்டே இருக்கலாம் இதை விட கொடுமை என்னவென்றால் நூறு ஆண்டுகள் பெய்யாத மழை சென்னையிலே பெய்தது திருவள்ளூர்ல பெய்தது காஞ்சிபுரத்திலே பெய்தது செங்கல்பட்டுல பெய்தது இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட்ல நூறு ஆண்டுகளுக்கு பெய்யாத மழை நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் பெஞ்சது நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் எவ்வளவு அடி மழை இது இது வந்து டிசம்பர் முதல் வாரத்தில் பெஞ்சது நாலு அஞ்சு ஆறில் பெஞ்ச உடனே ஏழாம் தேதி என்னை அனுப்பிச்சார் தலைவரை யார்கிட்ட அனுப்பிச்சார் முதல் இந்த நாட்டினுடைய பிரதமர்கிட்ட அனுப்பிச்சார் கடிதம் கொடுத்து அனுப்பிச்சார் போனோன்னா அப்படியே கட்டி பிடிச்சி அப்படியே அன்பொழுகை என்ன பாராட்டினார் போகிறார் தான் ஐயா இப்படி இருக்காங்க எல்லாம் கேட்டாங்க முதல்வர் எப்படி இருக்காங்கன்னு கேட்டாங்க இது முதல் முதல்வருக்காக மட்டும் நான் சொல்லலை தமிழ்நாட்டிற்காக மட்டும் இல்லை நான் அவர் என்ன கஷ்டப்படுறோ அந்த கஷ்டத்தை விட நான் அதிகமாக அனுபவித்தேன் இந்த மழையை பார்த்தேன் நானும் பார்த்தேன் டிவியெல்லாம் ஆனால் தமிழகத்துக்கு செய்ய வேண்டிய உதவி முதல்வர் மட்டுமல்ல நானும் சேர்ந்து இந்த துயர் துடைப்பேன் என்று இதுவரைக்கும் செஞ்சீங்களா செய்யல ஏழாம் தேதி போச்சு தலைவர் ரெண்டு மணி நேரம் வாங்க பொறுத்தது போதும் கொங்கே சொல்லி பத்தொன்பதாம் தேதி திருப்பி போனோம் திருப்பி முதல் இந்த நாட்டினுடைய பிரதமர் ரெண்டு பேரும் போய் தலைவர் பார்த்தாரு கடிதம் கொடுத்தாரு நீங்க அதுக்காக வர நீங்கள் நானே செய்யப்பேன் என்னுடைய வேலை இல்லையா என்னுடைய கடமை இல்லையா அப்படி அப்படி அப்படியே அன்பொழுகே பேசிக்கிட்டே இருந்தார் பேசுறதை பார்த்துட்டு பார்த்துட்டு தலைவர் வழியில் வந்து கொடுத்துருவார் போல இருக்க அவர் ஐயாயிரம் கூட கொடுப்பாரா அப்படின்னு பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பித்தார் நான் சொன்னேன் இந்த ஆளை பற்றி எனக்கு ரொம்ப நாளாக தெரியும் நீ கவலே போடாதீங்க இது வரவே வராதுன்னு சொன்னேன் ஆனால் தலைவர் கேட்கவே இல்லை தலைவருடைய தலைவருடைய மேக்ஸிமம் நினச்சிங்கன்னா யாராவது அன்பாக பேசிட்டா போதும் அவங்க அப்பா இதோட மோசமா ஏமாந்தாரு தலைவர் இருக்காரு பெரியவர் யாராவது ரெண்டு லைன் அழகா கவிஞ பாட்டா போதும் சிரிக்கிறாரதி நாலு கவிதை பாட்டா போறோம் தமிழுக்காக அடிமையா இருந்தார் பெரியவர் தமிழ்ல நாலு சொல்ல அழகா ஒரு ஒரு கவிஞர் எழுதித்தானே போதும் அப்படியே ஈல்ட் ஆகிடுவாரு என்ன இருக்கு அதை பத்தியே ஒரு வாரம் பேசிட்டு கிடப்பாரு ஏன்னா எழுதுனதும் எழுதிட்டு போறாரு ஒரு வாரமாக இது பேசிட்டு இருக்குது ஏன் பேசிட்டீங்களே என்ன இங்கே மட்டும் பேச இங்கேயே பேசுவார் மதுரையில் பேசுவார் தம்பி கிட்ட பேசுவார் காரைக்குடியில் போய் எல்லா இடத்துலையும் பேசுவார் அது பேசி ஒரு சுற்று வரத்துக்குள்ள இன்னொரு மேட்ரு வந்துடும் அதுக்குள்ளே எவனாவது துரோகம் பண்ணியிருப்பான் அதை பற்றி துரோகத்தை பேசுவார் அவர் அனுபவிக்காத துரோக செயல்கள் இல்லை அவர் அனுபவிக்காத பாராட்டுகள் இல்லை இவ்வளவுக்கு பிறகு இன்றைய முதல்வர் என்னன்னு கேட்டால் இவர் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார் பாராட்டுறதை பாராட்டுறேன்னு நினச்சிட்டு அவருக்கு இது பண்ண ஹீல்டாகிட மாட்டார் ரொம்ப ஸ்ட்ராங்கு தான் ஆனால் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கூட ஏமாறுவார் அப்படி ஏமாறுறது நல்லதில்லை ஒரு நாட்டினுடைய முதல்வர் ஐயோப்பாவோன்னு இறக்கப்படுறார் அந்த இறக்க அதிகம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது நம்ம பெண்கள்கிட்ட இறக்கப்பட்டீங்க செஞ்சீங்க செஞ்சிட்டுருக்கீங்க செஞ்சிட்டே இருக்கீங்க எப்போ பார்த்தாலும் பெண்கள் வந்து கேட்டாங்க இப்போ பாருங்கள் கழுத்தில் காதில் ஒன்றும் இல்லை எல்லாம் அடகு வச்சுட்டோம் இந்த நகையெல்லாம் திருப்பி தார் திருப்பி தந்தார் அதெல்லாம் உங்கள் வீட்டு ஸ்பெண்ணுக்கு ஒரு சகோதரிக்கு செய்கின்ற கடமை ஆனால் எல்லாவற்றுக்கும் எல்லா எல்லா செய்ய சொல்லி எல்லாவற்றையும் ஒரே மாதிரி நினைக்கக்கூடாது என்பதை நான் மேடையிலிருந்தே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் என்னாச்சு பத்தொன்பதாம் தேதி போனோம் பிரதமர் ப ப உறுதி கொடுத்தார் உறுதி நிறைவேறலை இது வரைக்கும் அப்படியே தான் இருக்குது இதை தவிர நீங்கள் எல்லாம் போய் கேட்டால் கொடுக்கலை எல்லா கட்சி தலைவர்களையும் கூட்டு போ எல்லா கட்சி தலைவர்களையும் அழைச்சி எல்லா அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்து கொண்டு போய் இந்த முறை உள்துறை அமைச்சரை பார்த்தேன் எப்ப பார்த்தோம் ஜனவரி பதிமூணு ஜனவரி பதிமூணு அன்னைக்கு அவரை போய் பார்க்கறோம் பார்த்து உள்துறை அமைச்சர் கடிதத்தை படிக்கிறார் கவலையே வேண்டாம் மூணு கமிட்டி அனுப்பிச்சனா இல்லையா அனுப்பிச்சிங்க ரெண்டு அமைச்சர்கள் அமைச்சனா இல்லையா அனுப்பிச்சிங்க இதுவரை ரெண்டு அமைச்சர்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற பினான்ஸ் மினிஸ்டர் உங்க ஊரை வந்து பார்த்தார மழை பெஞ்ச பாது வந்து எந்த சரித்திரம் உண்டா இல்லை இதெல்லாம் நியாயம் தான் நீங்கள் சொல்லுதெல்லாம் கரெக்ட் ஆனால் நிதி வரலையே ஒன்றும் கவலைப்படாதீங்க இந்த இருபத்தி ஏழாம் தேதி உங்க உங்க தமிழ்நாட்டுக்கு அனுப்ப வேண்டிய நிதியை நான் அனுப்பி விடுவேன் என்று சொன்னது உண்மையா இல்லையா பாலஜி இட் இஸ் பாலிஜி இட் இஸ் மை ப்ராமிஸ் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பின்னால ஒரு நாள் கூட போகுது நான் செய்யறேன்னு சொல்லிட்டு செஞ்சு செஞ்சீங்களா செய்யவே இல்லையே செய்யலை இதுவரைக்கும் செய்யலை ஒரு ரூபாய் கூட செய்யல நாங்கள் கட்டுற வரி பணம் எவ்வளவு ஒரு ரூபாய் வரி கட்டினா உனக்கு என்ன திருப்பி கொடுக்குறேன் இருபத்தி ஒம்பது பைசா கொடுக்குறேன் கர்நாடகத்துக்கு பதினாலு பைசா தெலுங்கானாவுக்கு நாற்பத்தி ஆறு பைசா கேரளாவுக்கு அறுபத்தி மூணு பைசா பீகாருக்கு ஒம்பது ரூபா இருபத்தி ரெண்டு பைசா ஒரு ரூபா கட்டினா பீகாருக்கு ஒம்பது ரூபா இருபத்தி ரெண்டு பைசா மத்திய பிரதேசத்துக்கு ஒரு ரூபாய் எழுபது பைசா உத்தரப்பிரதேசத்துக்கு மூன்றுரூபா முப்பத்தி மூணு பைசா ராஜஸ்தானுக்கு ஒரு ரூபாய் ந பதினாலு பைசா இப்படி ஓரவஞ்சனைக்கு மேலே ஓரவஞ்சனை தமிழ்நாட்டில் செய்து கொண்டே இருக்கிறார் கடைசியாக ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் ஒட்டுமொத்தமான தமிழர்களுக்காக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் தமிழ்நாட்டு நண்பர்களுக்காக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் எதிர்கட்சி பிஜேபிக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நீங்கள் செய்கிறது துரோகம் பச்சை துரோகம் இந்த பச்சை துரோகத்தை அனுபவித்துக்கொண்டே என்னுடைய அன்பு தலைவர் தளபதியார் அவர்கள் ஆற்றுகின்ற பணியை ஒரு நிமிடம் எண்ணி பாருங்கள் என்ன பணி ஆற்றுகிறார் உரிமை தொகை ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் பேர் இன்றைக்கு வாங்கி கொண்டிருக்கிறார்கள் இலவச பஸ் பயணம் நாற்பது லட்சம் பேர் ஒரு நாளைக்கு காலை சிற்றுண்டி நம்முடைய தன்பு குழந்தைகளுக்கு பதினேழு லட்சம் பேருக்கு புதுமை பெண் திட்டத்தில் நாலு கோடியே நாலு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தஞ்சு பேர் இலவச மின் இணைப்பு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆயிரம் பேர் நான் முதல்வன் திறன் மேம்பாடு இருபத்தெட்டு லட்சம் பேர் மக்களை தேடி மருத்துவம் ஒரு கோடியே எழுபது லட்சம் பேர் மாற்றுத் திறனாளிகள் பத்து லட்சம் பேர் நகைக்கடன் தள்ளுபடி பதிமூணு லட்சத்தி பனிரெண்டாயிரம் பேர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் கூட்டுறவை கடன் ஒரு லட்சம் பேர் சுயநிதி குழு ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு மக்களுடன் முதல்வர் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் வேளாண் வளர்ச்சி திட்டம் முப்பத்தி நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் பேர் இளம் தேடி கல்வி முப்பத்தி நாலு லட்சம் இது எல்லாம் ஒட்டு மொத்தமாக பார்த்தா நாலு கோடியே எண்பத்தி ஓரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது பேர் ஐம்பத்தி ஒரு பேர் பயனாளிகள் தமிழகத்திலே பயனாளிகள் என்று இருக்கிறார்கள் என்னுடைய அன்புக்குரிய தோழர்களே நாலு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம்னா அஞ்சு கோடி அஞ்சு கோடி பேர்கள் தமிழகத்தினுடைய பயனாளிகளாக அன்பு தலைவர் தளபதியர்களுடைய கரம் இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட கரத்தை வலுப்படுத்துவதற்காக நாம் மாற்ற வேண்டிய கடமை ஒன்றே ஒன்றுதான் ஆறு லட்ச இருபதாயிரம் பேர் வாக்காளர்களாக இருக்கிறார்கள் ஐந்து லட்சம் ஐந்து ஆறு கோடியே இருபதாயிரம் பேர் வாக்காளர்களாக இருக்கிறார்கள் நாலு கோடியே எண்பத்தி ஒரு லட்சம் பேர் இன்றைக்கு பயனாளிகளாக இருக்கிறார்கள் இந்த வித்தியாசத்தை தெரிஞ்சா போதும் எழுபத்தி ஏழு சதவீதம் இந்த நாட்டு மக்கள் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் வாக்களிக்க இருக்கின்றவர்கள் ஜோசப் ஸ்டாலின் உங்களுக்கு தெரியும் ஜோசப் ஸ்டாலின் சுப்ரீம் சோகத்தினுடைய அதிபராக இருந்தார் அதிபர உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் சுப்ரீம் சோகத்தினுடைய பொதுக்குழு மாதிரி அந்த பொதுக்குழு நடந்து கொண்டிருக்கிறது குருஷை பேசுகிறார் குருஷை எழுந்து பேசுகிற நேரத்தில் இறுதியாக பேசுகிற நேரத்தில் அந்த நாட்டில் இருக்கின்ற மக்களை பார்த்து சொல்கிற நம்முடைய அந்த கட்சியினுடைய தோழர்களை பார்த்து சொல்கிறான் ஜோசப் ஸ்டாலின் நமது நம்பிக்கை ஜோசப் ஸ்டாலின் நமது விருப்பம் ஜோசப் ஸ்டாலின் நமது உறுதி ஜோசப் ஸ்டாலின் நமது வெற்றி ஜோசப் ஸ்டாலின் நமது எதிர்காலம் என்று அன்றைக்கு சொன்னான் இன்றைக்கு நாமெல்லாம் இந்த மாபெரும் தலைவரை அன்பு தளபதி அவர்களை தமிழக முதலில் பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால் முத்துவியல் கலைஞர் ஸ்டாலின் நமது நம்பிக்கை முத்துவேர் கலைஞர் ஸ்டாலின் நமது விருப்பம் முத்துவேர் கலைஞர் ஸ்டாலின் நமது உறுதி முத்துவேர் கலைஞர் ஸ்டாலின் நம்முடைய எதிர்காலம் முத்துவேர் கலைஞர் ஸ்டாலின் நமது வெற்றி என்பதை சொல்லி அன்புக்குரிய நண்பர்களே வருகிற தேர்தல் என்பது மிக மிக முக்கியமான தேர்தல் முக்கியமான தேர்தல் சொல்கிறதுக்கு விண்ணற்ற கமல சொல்கிறேன் ஏன்னு கேட்டால் அவர்கள் தோல்வியை மட்டுமே காண இருக்கின்றவர்கள் அன்றைக்கு திமுக வைப் அவுட் பண்ணிடுவேன் ரப்பர் போட்டு அழிச்சிருவேங்கிறானே திமுக எந்த திமுக என்னன்னு தெரியலையே திராவிட முன்னேற்றக் கழகத்தை எவ்வளோ பேர் முயற்சி பண்ணாங்க அதெல்லாம் பின்னால் இருக்கும் சொல்லுவாங்க ராஜாஜியே சொன்னார் மூட்டை பூச்சி நெசுக்குது போல நெசுக்கார் பக்தத்தில் சொன்னார் ஐயா காமராஜ் சொன்னார் சொன்னவர்கள்லாம் இன்றைக்கு இல்லை அது வேற அவர்களை பழித்தும் இழுத்தும் பேசுவது எனக்கு பிடிக்காது ஏன்னா அவர்கள் நம்முடைய நம்முடைய தமிழர்களுடைய தலைவர்கள் ஒட்டுமொத்தமான தமிழினத்தை காப்பாற்றியவர்கள் அவர்களை பற்றி நான் சொல்ல விரும்பலை ஆனால் சொன்னது பலிக்கல இல்லை அவர்களுடைய மாபெரும் சக்திகளாக முடியாத ஒன்றை இன்றைக்கு இந்த நாட்டில் இருக்கின்ற நேற்று முடித்து முளைத்த காலான்கள் இன்றைக்கு நம்ம சவாலோடு சொன்னால் அந்த சவாலை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் சரியான வெற்றியை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் வணக்கம் உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் ஊடகம் செய்தி பொழுதுபோக்கு உடல் நலம் தன்னம்பிக்கை வேலைவாய்ப்பு சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது டவுன்லோட் கிங் டுவெண்டி போர் இன்டூ செவன்